வணக்கம் madurai மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஓப்பனிங்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான ஓப்பனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் போகிற ஓப்பனிங்ஸ் எல்லாமே ஒன்று ரெண்டு ஓப்பனிங்ஸ் தான் போடுறீங்க அப்படின்ட்டு. நமக்கு கிளைண்ட்ஸ் கொடுக்குறப்பவே ஒரு ஓப்பனிங்ஸ் ரெண்டு ஓப்பனிங்ஸ் சொல்லி தான் கொடுப்பாங்க. ஸோ ஈஸியாகவே க்ளோஸ் ஆயிரும். இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஓப்பனிங் ஒரு ஷாப்பில் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட். பேசிக்காக அக்கௌண்ட்ஸ்னாலே நமக்கு முக்கியமான ரெண்டு பிகாம் தான் படிச்சிருக்கணும். ஸ்கில் டேலி ப்ரைமாக இருக்கலாம், இஆர்பி நைனாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒன்று ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸ்டார்டிங் சேலரி நமக்கு எயிட் தௌசண்ட் வந்து டென் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு nine A M to six P M சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் தபால் தந்தி நகர். அடுத்த ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ். இது ஒரு ஷர்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி அண்ணா நகரில் இருக்குது. இதுவுமே ஃபீமேல் ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எனி டிகிரினாலும் ஓகே. ஸ்டார்டிங் சேலரியே டென் தௌசண்ட் வந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு nine thirty A M to six thirty P M சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பிலோ தேர்ட்டிக்குள்ளே கேட்டிருக்காங்க. பிலோ தேர்ட்டி ஃபைவ் தான் அப்ளை பண்ணணுமா, அதுக்கு மேலே அப்ளை பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க, கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஓப்பனிங்ஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு ஃப்ரெஷர்ஸ் மாதிரி ஓப்பனிங்ஸ் தான். systemwork மேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. Engineering candidates not eligible. B S C படித்தவங்க தான் கேட்டிருக்காங்க. பிஏவாக இருக்கட்டும், பிஎஸ்சியாக இருக்கட்டும். ஸோ அவங்க எலிஜிபிள். ஸ்டார்டிங் சேலரி நமக்கு டுவெல்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான working time nine A M to seven P M. Work location தெற்கு வாசல். பசங்களுக்கு இந்த மாதிரி டைம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ மறக்காம சான்ஸை மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். சிஸ்டம் ஒர்க்னாலே பேசிக்காக நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது பேசிக்காக நமக்கு excel ஒர்க்கும் எம்எஸ் ஆஃபீஸ், பவர் பாயிண்ட் இந்த மூணுமே உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக அந்த ஜாபுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. மேல் கேண்டிடேட்ஸ் மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். மோர் ஜாப் விஷயம் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends. Madurai மக்களே.